அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் செய் வல்லான் தனையே ஏத்து. குருவின் தாள் போற்றி. அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வழிகாட்டலில் வள்ளற் பெருமான் கட்டி எழுப்பிய சத்திய ஞான சபையில் தொடர்ச்சியாக வள்ளலாருக்கு எதிராக அங்கே குழி தோண்டுவது, வேலி அடைப்பது, வள்ளலாருடைய அன்பர்களுக்கு நெருக்கடியை ஏற்படுத்துவதை தமிழ்நாடு அரசு நிறுத்தி கொள்ள வேண்டும் என்று இந்த காணொளியின் தொடக்கத்தில் ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். இன்றைய நாள் மிக முதன்மையான நாள். வள்ளற் பெருமான் திருவருட்பிரகாச வள்ளற் பெருமான் வருவிக்க உற்ற நாள் அக்டோபர் ஐந்தாம் நாள். இன்று இந்த உரையை நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். வள்ளற் பெருமான் வருவிக்க உற்ற இந்த நாளில் தமிழ்நாடு அரசுக்கு ஒரு நெடிய கோரிக்கையை முன்வைக்க இந்த காணொளியில் நான் பேசுகிறேன். சன்மார்க்க அன்பர்களின் உள்ள கிடக்கையாக எனது கருத்து இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். கோரிக்கை என்பது வள்ளற் பெருமான் தன்னுடைய கொள்கைகளில் மிக முதன்மையான கொள்கையாக இருப்பது புலால் மறுத்தல், உயிர் கொல்லாமை. வள்ளற் பெருமான் வருவிக்க உற்ற நாளான அக்டோபர் ஐந்தாம் நாள் கடலூர் மாவட்டம் முழுவதும் மட்டுமல்லாது தமிழ்நாடு முழுவதும் இறைச்சி கடைகள் செயல்படுவது தவிர்க்கப்பட வேண்டும். அண்மையிலேயே அக்டோபர் இரண்டாம் நாள் இந்தியாவுடைய தேச தந்தை என்று அழைக்கக்கூடிய ஐயா காந்தி அவர்களுடைய நாளை முன்னிட்டு இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டிலும் இறைச்சி கடைகள் எல்லாம் மூடப்பட்டிருந்தது. காந்தி ஐயா அவர்கள் அகிம்சையை கடைபிடித்ததனால் இதை நாங்கள் செய்கிறோம் என்று அரசின் சார்பில் முன்மொழிகிறார்கள். வள்ளற் பெருமான் தன் வாழ்நாளில் தன்னுடைய கொள்கையில் மிக முதன்மையானது மேற் சொன்னபடி புலால் மறுத்தல் எனும் உயிர் கொல்லாமை. ஆகையினால் அவர் வருவிக்க உற்ற நாளான அக்டோபர் ஐந்தாம் நாளில் முழுமையாக தமிழ்நாடு முழுமைக்கும் இறைச்சி கடைகள் இயங்குவதற்கு தமிழ்நாடு அரசு தடை விதிக்க வேண்டும்.
தமிழ்நாடு மட்டுமல்லாது இந்திய ஒன்றியம் முழுமைக்குமே அந்த நாளில் இறைச்சி கடைகள் செயல்படாமல் நிறுத்த வேண்டும். தமிழ்நாட்டுக்கு இந்த கோரிக்கை நடைமுறைக்கு கொண்டு வந்த பிறகு இந்தியா முழுமைக்கும் வருவதற்கு ஒன்றிய அரசுக்கு பரிந்துரை செய்ய வேண்டும்.